அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். சைவ சமய திருமுறைகளில் பத்தாம் திருமுறையான திருமூலர் அருளிய திருமந்திரம். முதல் தந்திரம் அன்புடைமை. அன்பு செய்வாரை அறியும் சிவன். பாடல் இருநூற்று எண்பத்து நான்கு. ஈசனை அன்பால் வசப்படுத்தலாம். உற்று நின்றாரோடும் அத்தகு சோதியை சித்தர்கள் என்றும் தெரிந்தறிவாரில்லை. பத்திமையாலே பணிந்தடியார் தொழ முத்தி கொடுத்தவர் முன்பு நின்றானே. உற்று நின்றாரோடும் அத்தகு சோதியை சித்தர்கள் என்றும் தெரிந்தறிவாரில்லை. பத்திமையாலே பணிந்தடியார் தொழ முத்தி கொடுத்தவர் முன்பு நின்றானே. பாடலின் விளக்கம்: பக்தியுடன் பணிந்து தொழும் அடியார்களுக்கு சிவபெருமான் முக்தி கொடுத்து காட்சியும் தருகிறான். தன்னையே சார்ந்திருக்கும் அடியார்களிடம் வசிக்கும் அந்த ஈசனின் அன்பிற்கு உருகும் தன்மையை பற்றி சித்தர்களும் இன்னும் அறிந்து கொள்ளவில்லை. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.